வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் எண்பது சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த லேண்டுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு அடிக்கு பக்கம் வருங்க. ஆறுநூறு அடிக்கு மேலே தான் வருங்க. அந்த சிமெண்ட் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அது தாண்டி போகுங்க. மொத்தம் மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. இந்த லேண்டு வந்துங்க தாராபுரத்துலேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. சத்திரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. உங்களுக்கு மூணு எண்பதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு டு எழுநூறு அடி பக்கம் ரோடு பேஸ் வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. இந்த மூணு எண்பது வந்து அரைவாசி மட்டும் பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாயிங்க. இந்த மூணு எண்பதுக்கு வந்து கிணறு கட்டாயம் வேணும் அப்படின்னா மொத்தம் எட்டு ஏக்கரா இருக்குது அவங்களுதுங்க. அதில் ஒரு ஒரு தனி கிணறு ஒன்று இருக்குதுங்க. அது மட்டும் வேணால் பிரித்து கொடுத்துருவாங்க இந்த லேண்டுக்குங்க. கிணறு இல்லாமல் தான் விலை சொல்கிறாங்க. இப்போது கிணறு கட்டாயம் வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாங்க. இந்த ரோடு பேஸில் பார்த்தீங்களா, ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு வடவரமாக இருந்து தண்ணி உள்ளே கொண்டு வர மாதிரி இருக்குங்க. அவங்க சொல்கிறது வந்து வெறுங்கடத்தை விலை சொல்கிறாங்க. ஒரு ஆறுநூறு டு அறுநூற்றம்பது ரோடு பேஸ் மட்டும் இந்த லேண்டுக்கு வருங்க. ஊரை ஒட்டிய லேண்ட் அமைச்சிருக்குதுங்க. இது பஸ் ரூட்டுங்க. மொத்த ஏரியா வந்து மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. இந்த லேண்டுக்கு வடவரமெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து வயக்காடுங்க. இந்த வயக்காடுக்கு நேர் ஆப்போசிட்டில் தெம்பரமாக வந்து லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு மூணு எண்பதுக்கு வந்து ஒரு எழுநூறு அடி பக்கம் ஒரு அறுநூறு டு எழுநூறு அடி ரோடு பேஸ் வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தெம்பரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வயக்காடுங்க. இது எல்லாமே அமராவதி பாசனம் பாயிங்க. வருஷத்தில் வந்து ஏழு மாதம் தண்ணி பாயிங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லே இந்த ரூட் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா குடியிருக்கிற மாதிரி ஒரு அளவான வீடு ஒன்று இருக்குதுங்க. மேலே சைடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. கிணறு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேடும் பள்ளமாக தான் இருக்குங்க. இந்த லேண்டில் வந்து அங்கங்கே கொஞ்சம் பாறை இருக்குதுங்க. இந்த வீடியோ தெரியுது பார்த்தீங்களா? தென்னை மரமெல்லாம் தண்ணி இல்லைங்க, அதனால சும்மா கிடக்குதுங்க. தண்ணி இருக்குது, பாய்க்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. இந்த லேண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குதுங்க.
நம்ம வாங்கி கம்பெனி பர்பஸ்க்கு, குடோன் பர்பஸ்க்காக செட் ஆகுங்க. ஏன்னா ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அடிக்கு மேலே வந்துடுதுங்க. ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியா ஆல்ரெடி ரெண்டு ஃபேக்ட்ரியில் இருக்குதுங்க. நம்ம வாங்கி கம்பெனி கட்டுறதுக்கு வந்து அருமையான லேண்டுங்க. விவசாயம் பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. இந்த லேண்டு இப்போ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கரும்பு காடு வருங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. அமராவதி பார்த்திங்கன்னா வருஷத்தில் வந்து ஏழு மாதம் பாயுங்க. இந்த லேண்டு வந்து ஆயக்கட்டுக்கு சேர்ந்தது தாங்க. மொத்தம் எட்டு ஏக்கரா வந்து நாலு ஏக்கரா மட்டும் விட்டு போட்டு நாலு ஏக்கரா சும்மா போட்டாங்க. ஸோ மாடுகள் மட்டும் மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. இங்கேருந்து Pollachi to Karur main road பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. இங்கேருந்து தாராபுரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பதினேழு கிலோமீட்டருங்க. இது மேலே சைடு இருக்கிற பாறைங்க. ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடி விலை பேசலாங்க. லேண்ட் வந்து டவுன் பஸ் போகிற ரூட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. Pollachi to Karur main road வந்து ஆறு புள்ளி ரெண்டு கிலோமீட்டருங்க. தாராபுரம் வந்து பதினேழு கிலோமீட்டருங்க. நம்ம வாங்கி தோட்டம் பண்ணுறோம் அப்படின்னா கிணறு வெட்டி சர்வீஸ் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. போர் போட தண்ணி நல்ல தண்ணி ஆகுங்க. இந்த லேண்டை பார்க்குறேன் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.